Welcomes to Pavi's Pantry. இன்றைக்கி நமக்கு எதாவது ஸ்வீட் சாப்பிடணும்னு டக்குன்னு தோணும். எல்லார் மைண்டுக்கு ஃபஸ்ட்டு வருது குலாப் ஜாமுன் தாங்க. ஆனால் வீட்டில் இன்க்ரீடியன்ஸை வச்சே எப்படி குலாப் ஜாமுனோட சூப்பரான ஒரு ரெசிபி செய்யறதை இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எவ்வளோ சிம்பிளான மெத்தடில் ஸ்வீட் செய்கிறதுன்றதை பார்ப்போம். பேன் சூடு பண்ணிவிட்டு நான் ஒரு கப்பு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் தான் எல்லா மெஷர்மெண்ட்டும் நம்ம எடுப்போம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வருங்க. ஏன்னா வந்து செவ செவந்துடக்கூடாது. கலர் மாறாமல் அந்த பச்சை வாசனை மட்டும் போகிற அளவுக்கு வறுத்தா போதும். எனக்கு ரொம்ப செவக்க வறுத்துட்டிங்கன்னா டேஸ்ட் நல்லா இருக்காது, கலரும் ஒரு மாதிரி வித்தியாசமாக மாறிடுங்க. நல்லா கைவிடாமல் வறுத்துக்கோங்க, அப்போ தான் வந்து ஈவனாக இருக்கும். அந்த வறுக்கும் போதே ஒரு வாசனை வரும், பாசிப்பருப்பு வறுபடுற வாசனை. ஸோ அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து ஆற வச்சுக்கலாம். அதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுவோம். இப்போது ஒரு குக்கர் வச்சு நம்ம பாசிப்பருப்பு எடுத்த அதே கப்பில் ஒரு கப் பால் எடுத்துக்கலாம். அதில் ஒரு கப் தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. நான் காய்ச்சின பால் தான் ஆட் பண்ணுறேன். இப்போ பால் இன்னும் கொஞ்சம் கொதிக்கணும். ஏன்னா இப்போ தண்ணி ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதனால் ஒரு லேசாக கொதிக்கட்டும். நம்ம உடனே வந்து பாசிப்பருப்பு போட்டுடலாம். பால் இப்போ லேசாக பொங்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சிருந்தா பாசிப்பருப்பு இதில் கொட்டிடலாம். இப்போது ஜஸ்ட் ஒரே ஒரு பிஞ்ச் சால்ட் மட்டும் ஆட் பண்ணி, எந்த ஸ்வீட் செய்தாலும் நீங்கள் சால்ட் ஆட் பண்ணிங்கன்னா அது டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அது பாலுன்னு போது கொஞ்சம் லைட்டாகவே போட்டுக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். குக்கர் விசில் போட்டு ஒரு மூணு விசில் வச்சிங்கன்னா போதுங்க, நல்லா அது வெந்து குழஞ்சிரும். மீடியம் ஃப்ளேம்லேயே மே மூணு விசில் விட்டால் போதும். பாசிப்பருப்பு வேகிற கேப்பில் நம்ம சக்கரை பாகு ரெடி பண்ணிப்போம். அதுக்கு ஒரு பேன் வச்சு நம்ம இப்போ எந்த கப்பில் பாசிப்பருப்பு எடுத்தோமோ அதே கப்பில் தான் சர்க்கரையும் அளக்குறோம். நான் வந்து ஒரு கப் பாசிப்பருப்புக்கு ரெண்டு கப் சர்க்கரை ஆட் பண்ணுறேன். சர்க்கரை ரொம்ப ஃபுல்லாலாம் போடாதீங்க, ஏன்னா ரொம்ப போட்டிங்கன்னா தித்திப்பு ரொம்ப ஓவராக இருக்கும். இல்லை ஸ்வீட் நிறைய நீங்கள் சாப்பிடுவீங்க, எங்களுக்கு பிரச்சனை இல்லை, நீங்கள் ஃபுல்லாகவே போட்டுக்கலாம். ரெண்டு கப் சர்க்கரைக்கு ரெண்டு கப் தண்ணி. சர்க்கரைலாம் நல்லா கரையட்டுங்க. நம்ம இந்த குலாப் ஜாமுன் செய்வோங்களா, அந்த ஒரு ப சர்க்கரை பாகு வந்து ஒரு பிசுக்கு பதம் வர அளவுக்கு அந்த அளவுக்கு இருந்தால் போதுங்க, வேறு எதுவுமே தேவையில்லை. கம்பி பதம்லாம் எதுவும் இல்லை. சர்க்கரை நல்லா கரைஞ்சி திக்காகணும். பாகு ரெடி ஆயிடுச்சுங்க. ஸோ சூப்பராக திக்காயிடுச்சு, பார்த்தாவே தெரியும். இப்படி கையில் நீங்கள் இப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா அந்த பிசு பிசுப்பாக இருக்கும் நல்லா. அந்த பிசுக்கு உங்கள் கை உங்களுக்கு கொட்டுற மாதிரி இருக்கும். கம்பி பதம்லாம் இல்லை, அந்த பிசு பிசுப்பு இருக்கும். இந்த ஸ்டேஜில் இருந்தால் போதுங்க. ஏன்னா இன்னும் விட்டிங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி திக்காயிடும். இப்போ இதில் நான் ஒரு ஏலக்காய் அப்படியே போட்டு விட்றேன். நீங்கள் ஏலக்காய் பவுட்ரு இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கலாம், இல்லை வெண்ணிலா எசன்ஸ் ஏதாவது உங்களுக்கு ஆட் பண்ணணுன்னு இருந்தால் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கடையில் எவ்வளோதான் வந்து ஸ்வீட் சாப்பிட்டாலுமே மேலே அந்த சக்கரை பாகு வந்து ஒரு மாதிரி காஞ்சி வர வரப்பாக ஆகாமல் இருக்கும். அதுக்கு ரீசன் என்னென்னா, இந்த மாதிரி ஒரு எலுமிச்சை பழம் ஒரு கால் ஸ்பூன் மட்டும் புழிஞ்சு விட்டிங்கன்னா போதுங்க.
நிறைய புளிஞ்சு விட்டுறாதீங்க, அப்புறம் புளிப்பு தெரியும். ஸோ இந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த எவ்வளோ நாள் நீங்கள் வச்சுருந்தாலுமே கூட உங்களுக்கு மேலே அந்த சர்க்கரை பாகு வந்து ஒரு மாதிரி ட்ரை ஆகி ஹார்டாலாம் மாறாது. சூப்பராக இருக்கும், சாஃப்டாக நல்லா திக்காயிடுச்சு. இப்போ இது ஆறட்டும். நம்ம அதுக்குள்ளே வந்து பாசிப்பருப்பு ரெடி பண்ணிடுவோம். இப்போ விசில் அடங்கிருச்சு. இப்போ இதை மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது இப்போ ஒரு பேனுக்கு மாற்றிக்கோம். இப்போது இது கூட அரை கப் பச்சரிசி மாவு, பச்சரிசி மாவு வேகிறதுக்கு ஒரு கப் பால் சேர்த்துக்கலாம் இதுலவே. இப்போ இது நல்லா வந்து கட்டிடலாம், ஃபஸ்ட்டு கிளறிக்கலாம். இப்போது இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி இருக்கும்போது ஸ்டவ் பற்ற வச்சுட்டு இப்போ நம்ம கைவிடாமல் கிண்ட ஆரம்பிச்சிடலாம். நீங்கள் ஃபஸ்ட்டே ஸ்டவ் பற்ற வச்சு செஞ்சீங்க அப்படின்னா அடி பிடிச்சிடும். அதனால் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நல்லா எல்லாத்தையுமே ஒன்று சேர கலக்கிட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ்வில் பற்ற வச்சுக்கோங்க. ஸோ இந்த ஸ்டேஜ் வரணுங்க. கையில் நீங்கள் இப்படி எடுக்கும்போது சூடு கை தாங்கும், வெயிட் பண்ணுங்கள், கொஞ்சம் ஆறட்டும். நல்லா இப்படி உருட்டுற பதத்துக்கு வரணும். நீங்கள் எண்ணெயோ நெய்யோ எதுவுமே ஆட் பண்ண தேவையில்ல. இந்த ஸ்டேஜ் வரும்போது நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் மட்டும் கொஞ்சம் சூடு ஆறட்டும். ஏன்னா அப்போ தான் கை நம்ம பிடிச்சி ஷேப் எடுக்கிறதுக்கு. ஏன்னா ரொம்ப ஆறிடுச்சுன்னா ஒரு மாதிரி ஹார்ட் ஆகிடும். ஏன்னா பச்சரிசி மாவு சேர்த்துருக்கனால ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு கொஞ்சம் சூடு ஆறுனதும் நம்ம வந்து உருட்ட ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஆறிடுச்சு. நல்லா கை பொறுக்கிற சூடு இருக்குங்க அந்த அளவுக்கு. ஏன்னா தொட்டிங்கன்னா உங்கள் கையில் ஒட்டவே ஒட்டாது, அந்த அளவுக்கு இருக்கும். இப்போ இதுக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு கையில் லேசாக எண்ணெய் தொட்டுக்கலாம். ரெண்டு கையில் நல்லா எண்ணெய் தேய்ச்சிக்கோங்க. இப்போ இதை இந்த மாதிரி ஒரு சின்ன பாலாக உருட்டிக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ்க்கு உருட்டிக்கோங்க. நல்லா விரிசல் இல்லாத மாதிரி உருட்டணுங்க. ஏன்னா அப்போ தான் வந்து வெந்தால் நல்லாயிருக்கும். நல்லா இந்த மாதிரி ஷேப் எடுத்துகிட்டு ஜஸ்ட்டு இப்படி ஒரு ப்ரெஸ் மட்டும் பண்ணிக்கோங்க. உள்ளங்கையில் வச்சு ப்ரெஸ் பண்ணிவிட்டு விரலில் எண்ணெய் தொட்டு ஜஸ்ட்டு கரெக்டாக சென்டர் பார்த்து இப்படி ஹோல்ஸ் மாதிரி இப்படி இறக்கிக்கோங்க. ஒரு ஷேப் கொடுக்கணும். ஏன்னா சும்மா அப்படின்னா சாப்பிட மாட்டாங்களே பசங்க, அதுக்கு. அதே மாதிரி இந்த மாதிரி ஒரு ஃபோர்க் வச்சு ஜஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு நாலு கார்னர் இது பண்ணிக்கோங்க.
இல்லை நீங்கள் அப்படியே ப்ளெயினாக போடுறதுனாலும் போடலாம், அது உங்களோட ஆப்ஷன். பட் இந்த மாதிரி போடும்போது சாப்பிட்றதுக்கும் சரி பசங்களுக்கும் சரி ஒரு அட்ராக்ஷன் நல்லாயிருக்கும். இல்லை நீங்கள் இதை டூத் பிக் வச்சு போடுறீங்கனாலும் டூத் பிக் வச்சும் நீங்கள் பண்ணலாம். நம்மளோட க்ரியேட்டிவிட்டி தாங்க. ஸோ இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம செஞ்சு எடுத்து வச்சுப்போம். நான் இந்த மாதிரி ஆல்ரெடி அதை செஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இப்போ இதை எண்ணெயில் போட்டு பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். கடாயை வச்சு பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். முக்கியமான விஷயம், எண்ணெயை ரொம்ப காய வைக்கணும். நம்ம வடை அந்த மாதிரி சுடுற அளவுக்குலாம் காயக்கூடாது. மீடியமான ஹீட் இருக்கணும். அப்போ தான் இது வேகிறதுக்கு நல்லாயிருக்கும், இல்லை தீஞ்சிரும். இப்போது ஒன்றா போட்டுருவோம். ஒன்றோட ஒன்று ஒட்டெல்லாம் ஒட்டாதுங்க. நீங்கள் தாராளமாகவே ஒன்று ஒன்றா வந்து பொரிக்காமல் ரெண்டு மூணாக சேர்த்து கூட பொரிச்சிக்கலாம். இந்த மாதிரி ஒரு சாப்ஸ்டிக் மாதிரி வச்சுட்டு ஜஸ்ட் இப்படி மட்டும் தள்ளி மட்டும் விட்டுடுங்க, அடியில் பிடிச்சிக்காமல் இருக்கிறதுக்கு. செம்ம சூப்பராக அப்படியே கலர்ஃபுல்லாக இருக்குங்க பார்க்குறதுக்கே. அந்த ஷேப்போட அதோட பார்க்குறது நல்லா அப்படி பொரிஞ்சு செம்ம சூப்பராக இருக்குங்க. அப்படியே எண்ணெயில் போட்டுனே செம்மையாக கலர் நல்லா மாறி வருது. நல்லா ரெண்டு பக்கம் கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து எண்ணெய் நல்லா வடிஞ்சிட்டோம். இப்போ இதை ஒரு பிளேட்டில் வந்து போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து சக்கரை பாகில் போட்டுடலாம். இதே மாதிரி நம்ம செஞ்சு வச்சுருந்த எல்லாத்தையுமே வந்து எண்ணெயில் பொரிச்சு எடுத்து வச்சிடலாம். இப்போ சுட்டதை சக்கரை பாகில் போடலாங்க. சக்கரை பாகில் போடுறப்போ கொஞ்சம் லேசான அந்த சூட்டோடு போடுங்க, அப்போ தான் நல்லா உரியும். இந்த மாதிரி ஒரு ரெண்டு மணி நேரம் எந்த டிஸ்டர்பும் பண்ணாமல் அப்படியே இதில் ஊற விட்டுடுங்க. அப்போ தான் இந்த ஹீட்டில் அது நல்லா அந்த சுகர் ஸ்டப்பை உறிஞ்சு சூப்பராக இருக்குங்க. நிஜமாக செம செம டேஸ்ட்டுங்க. குலாப் ஜாமுன் மாதிரி சாப்பிட்ணுன்னு ஆசைப்படுறவங்க குலாப் ஜாமுன் செய்ய முடியலன்னா இதை ட்ரை பண்ணிங்கன்னா நிஜமே செமையாக இருக்குங்க. பாசிப்பருப்பில் இப்படி ஒரு ஸ்வீட்டாக அப்படின்ற அளவுக்கு. ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான குக்கிங் வீடியோஸ்க்கு என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் மிஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு.